ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு உண்டான ஆன்மீக விஷயங்கள், பூஜை பண்ணும்போது எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆன்மீக விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்த்தா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு புரியும். நல்ல த அருமையான தகவல் வந்து பாருங்கள். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூஜை பண்ணும்போது முதல்ல எப்படி இருக்கணும், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நேர்மறை சக்திகளுக்காக இருக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படி கோலம் போடணும் அப்படின்னு பார்க்குறோம். வாசலில் வந்து கோலம் போடும்போது தெற்கு பக்கமாக பார்த்து நின்றுக்கிட்டு வந்து கோலம் போடாங்க. கிழக்கு மேற்கு மூணு திசை இருக்குது. அந்த திசையில் நின்று வந்து கோலம் போடுங்க. அதனால் தெற்க பார்த்து கோலம் வந்து போடும்போது தெற்க பக்கம் வந்து நீங்கள் நின்றுக்கிட்டு வந்து கோலம் போடக்கூடாது, வீட்டுக்கு ஆகாது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து எப்போவுமே தலைவிரி கோலமாக வந்து இருக்கக்கூடாது. இப்போல்லாம் ஃப்ரீ ஹேர் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயம். எல்லாருக்குமே வந்து தெரியும். இறந்து போனவங்க வீட்டில் தான் அப்படி இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்காங்க. கண்டிப்பாக அப்படி இருக்கவே கூடாது. ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, திருமணமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நெத்தியில் வந்து குங்குமம் வைப்போம். இப்போ திருமணமான பெண்கள் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி வந்து வைக்கணும், மிச்சம் யாரும் வைக்கக்கூடாது. அதே சமயம் காலில் வந்து மெட்டி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கால், அதாவது ரெண்டாவது விரலில் மட்டும்தான் வந்து மெட்டி போடணும். இப்போ ஃபேஷனாக ரெண்டு மூணு விரலில் மெட்டி போடுறாங்க. அப்படியெல்லாம் ஒரு நாளும் நீங்கள் போடவே கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு நிதி நிலைமை வந்து ஏன்னா மருமக அப்படிங்கிறது மகாலட்சுமி, அதனால் நிதி நிலைமை வந்து சரியாகும். மே அமாவாசை தவசம் இந்த நாள்கள்லாம் வாசலில் வந்து கோலமே வந்து போடாதீங்க. மிச்ச நாள்லாம் போடலாம், அமாவாசை தவச நாளில் கோலம் வந்து போடக்கூடாது. அதே மாதிரி கிழக்கு பக்கமாக வந்து நின்று தான் வந்து குங்குமத்தை வந்து நெத்தியில் வச்சாலும் சரி, எதுவுமே கிழக்கு பக்கமாக வந்து தான் திருமணமான பெண்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து தாலி வந்து மஞ்சள் கயிற்றுல இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதுதான் மஞ்சள் கயிறு தான். ஆனால் இப்போ ஃபேஷனாக எல்லாருமே வந்து தங்க தாலி தான் வந்து போடுறாங்க. ஆனால் மஞ்சள் கயிற்றுல போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து தாலி வந்து தாலிக்கு பலன் வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து அங்கப்பிரவேசம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கப்பிரவேசம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பண்ணுறாங்க, சீரியல்லாம் வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனி ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமெலாம் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு வீட்டில் விசேஷம் அப்படிங்கிறனால அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாவக்காயை வந்து பண்ண பண்ணக்கூடாதான். ஏன் அப்படின்னா அது கசப்பு அப்படின்னால வெள்ளிக்கிழமையும் விசேஷ நாட்கள் அப்படின்னா அதில் வந்து பாவக்காய் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் இருந்து இருக்குது. அதுமாதிரி கோயிலில் வந்து துளசி வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை எடுத்து நம்ம தலைக்குள்ளே வச்சுப்போம். ஆனால் அது செய்யவே கூடாது அப்படி. ஏன்னா துளசி அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு பெருமாளுக்கு உண்டானது. அதை தூக்கி நம்ம தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே தலைமுடியெல்லாம் நார்த்துலாம் பார்த்தா மூடிட்டு முக்காடு போட்டு தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த தலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் துளசியை வந்து ஒரு நாள் அப்படி வைக்கவே கூடாது. அதுமாதிரி பெண்கள் நடக்கும்போது முந்தானியை தொங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
பெண்கள் வந்து தலைக்கு குளிக்கும் போதெல்லாம் மஞ்சள் எடுத்து மூஞ்சில் வந்து தடவிக்கிட்டு தான், முகத்தில் தடவிட்டு தான் நம்ம வந்து குளிக்கணுமா. ஏன்னா முகத்தில் எப்போவுமே அந்த மஞ்சள் வந்து பூசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூசிட்டு தான் பெ சுமங்கலி பெண்கள் குளிக்கணுமா. இது மாதிரி வீட்டில் பூஜை பண்ணும்போது தலையை வச்சு போட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முகம் கழுவாமல் தூங்கி எழுந்து வந்து அப்படி பொட்டு வைக்காமல் அப்படியெல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றும் போது கை காலெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரியாமல் எவ்வளவோ நம்ம தொட்டுக்கலாம். கை காலெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவணும். அது காலையில் குளிச்சுட்டு வந்து பாருங்க, சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு முகம் கை முகம் தூங்கினாலும் சரி தூ முகத்தெல்லாம் நல்லா கழுவிட்டு கை காலை சுத்தமாக கழுவிட்டு இப்போ தலையை வாரி பவுட்ரு போட்டு நம்ம பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து சுமங்கலி பெண்கள்லேருந்து யாராக இருந்தாலும் சரி விளக்கு ஏற்றணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி தாறுமாறாக அப்படிலாம் நம்ம ஏற்றக்கூடாது. ஒரு நேரம் அப்படின்னா டெய்லியும் அந்த நேரத்துக்கு நம்ம தவறாமல் கடைபிடிச்சி வைக்கணும். எப்போவுமே வீட்டில் வந்து கெட்டதை வந்து பேசவே கூடாது. கெட்டதை வந்து பேசாமல் அக்கம் பக்கம் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அது இதுன்னு சொல்லிட்டு கெட்டதெல்லாம் வந்து பேசவே பேசாதீங்க. கெட்டதை பார்க்கவும் செய்யாதீங்க. எப்போவுமே விளக்கேற்றும் போது நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நாங்கள் நல்லா இருக்கணும், எந்த தவறு செய்தாலும் சரி எங்கள் குடும்பத்தில் மன்னிச்சு அருள் புரி அப்படி சொல்லி வேண்டிட்டு தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். ஏன்னா அந்த குலதெய்வத்தை கொண்டாந்து எப்போவுமே நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்துக்கு தான் தெரியும். அந்த தெய்வம் தான் வந்து நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்ற ஃபஸ்ட்டு ஓடி வரும். எத்தனை கடவுளை நீங்கள் போய் வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா ஓடி வரப்போகுது உங்கள் குலதெய்வம் மட்டும்தான். அதனால் எப்போ விளக்கேற்றினாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிங்க. வேண்டிட்டு தான் நீங்கள் அடுத்த கடவுளை வந்து நீங்கள் கும்பிடணும். அது மட்டும் இல்லாமல் வந்து குலதெய்வத்தை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போய் மறக்காமல் அந்த கோயிலில் போய் வந்து குடும்பத்தோடு போங்க. எங்கே போனாலும் சரி கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போகவே கூடாது. திருமணம் ஆனவங்க எந்த விசேஷத்துக்குனாலும் கணவன் மனைவி சேர்ந்து தான் போகணும். நல்ல காரியத்தை எதுவாக அந்த கோயிலுக்குனாலும் சரி எங்கேனாலும் சரி சேர்ந்து போய் போய் சேர்ந்து போய் வந்து கோயிலுக்கு எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு வாங்க. குலதெய்வத்துக்கு முடிஞ்சால் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. எங்கே இருந்தாலும் தள்ளி இருக்கோன்னா பார்த்து சேவிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ரொம்ப வச்சு நல்லா முடிஞ்சால் பாயசம் ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து மகாலட்சுமி வந்து காட்டுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு நூற்றி எட்டு காயின்ஸை வந்து வச்சுக்கோங்க. வச்சு வாரம் ஒரு தடவை நீங்கள் பூஜை பண்ணலாம். வெள்ளிக்கிழமை தோறும் நூற்றி எட்டு காயின்ஸை எண்ணி ஒரு போட்டு வச்சுக்கோங்க. அந்த நூற்றி எட்டு காயின்ஸை வச்சு வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் பூஜை பண்ணினா உங்கள் வீட்டில் என்றைக்குமே அது செல்வம் வந்து தங்கும், கடன்லாம் வராது, என்றைக்குமே நல்லா இருப்பீங்க. அதுமாதிரி விளக்கேற்றும் போது குலதெய்வத்தையும் வேண்டிக்கங்க, மகாலட்சுமியும் வேண்டிக்கங்க. எங்கள் வீட்டில் எந்த கடனும் இருக்கக்கூடாது, செல்வங்கள் வந்து நல்லா வரணும், எல்லாத்தையுமே வேண்டிட்டு வந்து விளக்கு ஏற்றுங்க. மகாலட்சுமி மனசால வேணுங்க, கண்டிப்பாக வந்து அருள் புரிவா. விளக்கேற்றும் போது நல்ல ஒரு மண்ணிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கேற்றணும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மண்ணில் நீங்கள் விளக்கேற்றினா மட்டும்தான் அந்த வீட்டில் வந்து சந்தோஷம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த நிலையில் விளக்கேற்றுறாங்களோ அந்த நிலையில தான் வந்து வீடு வந்து இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நினச்சிக்கிட்டே வந்து சந்தோஷமாக நீங்கள் விளக்கேற்றினா அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி என்றைக்குமே நிலையாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு சோகமாக வந்து இருந்தால் அப்படி சோகமே நினச்சிருக்கும். அதனால் எப்போவுமே வந்து சந்தோஷமாக வந்து விளக்கை வந்து ஏற்றுங்க. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை விளக்கு வந்து ஏற்றுங்க. அப்புறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கும்போது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளை கொஞ்சம் லேசாக தெளிச்சுக்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் குளிங்க. இப்படி நிறைய இதெல்லாம் ஆன்மீக விஷயங்கள், பெண்களுக்கான விஷயங்கள். இந்த பெண்கள் இந்த மாதிரி பண்ணால் வீட்டில் நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து நம்ம வீட்டு மகாலட்சுமி. சில பேர் வந்து பயங்கரமாக திட்டுவாங்க, ஆமாம் அப்படி சொல்லி திட்டுவாங்க. ஆனால் அது திட்டுறது கிடையாது. வீட்டில் மகாலட்சுமி வந்து பெண்கள் தான். என்ன நீங்கள் திட்டினாலும் சரி, வீட்டில் கொடுமைப்படுத்தினாலும் சரி, கொடுமைப்படுத்துகிற வீடு என்றைக்குமே நல்லா இருக்காது. பெண்களை யார் வந்து அசை திட்டுறாங்களோ கொடுமைப்படுத்துகிறாங்களோ அந்த வீடு கண்டிப்பாக வந்து நல்லாவே இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து சண்டை சச்சரவு கடன் அப்படி தான் வந்து இருக்கும். அதனால் பெண்கள் வந்து மகாலட்சுமி என்றைக்குமே அவங்கள வந்து நீங்கள் மதிக்காட்டாலும் பரவாயில்ல, அவங்கள திட்டாதீங்க. அவங்கள வந்து இப்போ இந்த உங்கள் வீட்டில் யா பெண்கள் வந்து மகாலட்சுமினால அவங்க விளக்கேற்றுறாங்க, அவங்கள வந்து என்றைக்குமே நீங்கள் திட்டவும் கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது. நீங்கள் அப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து மிகப்பெரிய பலன் வந்து கடைசி காலத்தில் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் பெண்களை வந்து என்றைக்குமே எத்தனையோ வீடுகளில் பார்க்குறோம் நம்ம, உங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் வந்து கொடுமைப்படுத்துனா கண்டிப்பாக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு மூணு மடங்கு கடைசி காலத்தில் கண்டிப்பாக வந்து பாவம் வந்து கண்டிப்பாக பெண்களை துன்புறுத்துகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாவம் வந்து துரத்துமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜென்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரத்தும். ஏன்னா நீங்கள் பெண்களை வந்து திட்டினாலும் சரி, எது சொன்னாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, மகாலட்சுமி வந்து பயங்கர கோவப்படுவா. பெண்கள்ங்கிறவங்க மகாலட்சுமி. எல்லார் வீட்லேயும் வந்து பெண்கள் வந்து பிறக்கிறது கிடையாது. பெண்கள் பெண் அந்த வீட்டில் பிறக்கிறா அப்படின்னா மகாலட்சுமியோட முழு அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் பிறக்க முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பிறக்கிற அந்த வீட்டில் பெண்களை நீங்கள் மதிக்கலை அப்படின்னா என்றைக்காவது வந்து நீங்கள் வந்து உணர்வுங்க, இப்படிலாம் நான் நடந்துக்கிட்டேனேன்னு கண்டிப்பாக உணர கடவுள் வந்து வைப்பார். அதனால் மகாலட்சுமியான அந்த பெண்களை என்றைக்குமே நீங்கள் மதிக்க கற்றுங்க. மதிக்காட்டாலும் பரவாயில்லை, உங்களை திட்டியோ அவங்க மனசை வந்து ப அவங்க அழுன்னு அழுதாங்களோ அது தெய்வம் அழுததுக்கு சமம். அதனால் என்றைக்குமே பெண்களை வந்து மதிக்க கற்றுக்குங்க. பெண்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிடுங்களேன். பெண்கள் தான் உங்கள் வீட்டு வந்து மகாலட்சுமி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆன்மீகம் பற்றி நிறைய விஷயங்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தா வீடியோலாம் வந்து பாருங்கள். மறக்காமல் இப்போ ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் லைஃபுக்கு வந்து முக்கியமாக வந்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங். வாழ்க வளமுடன்.